ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜூலை 30, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். படைப்பனைத்தையும் இயக்கும் ஆத்மாவை வெளிப்படுத்திய இறைவனது அசரீரியான குரலை அனைத்து மதஸ்தாபகர்களும் கேட்டுள்ளார்கள். எவ்வாறு வேதங்கள் காதால் கேட்கப்பட்டு பின் ஸ்ருதி, அதாவது கேட்கப்பட்டவை எனும் பெயரில் பரப்பப்பட்டதோ, திருக்குரானும் அவ்வண்ணமே ஹஸ்ரத் முகமது அவர்களால் கேட்கப்பட்டதாகும். திருக்குரான் சலாத்தையும் ஜகாத்தையும் இரண்டு கண்களாக கொண்டிருக்கிறது. சலாத் என்றால் பிரார்த்தனை, ஜகாத் என்றால் தானம். தான தர்மமே தலையாய கடமை என கொண்டு தன் விழிப்புணர்வை பிரார்த்தனை மூலமும் தொடர்ந்த தியானத்தின் மூலமும் யார் உயர்த்தி கொள்கிறார்களோ அவர்களே இஸ்லாமியர்கள். இஸ்லாம் என்பது ஒரு மதத்தை குறிக்கும் சொல் அல்ல. மாறாக இறைவனின் சங்கல்பத்திற்கு பரிபூரண சரணாகதி அடையும் மனநிலையை குறிக்கும். இஸ்லாம் என்றால் அர்ப்பணிப்பு, சரணாகதி, சாந்தி, அமைதி என்று பொருள். அனைத்து கருணையும் கொண்ட சர்வ வல்லமையும் பொருந்திய இறைவனை சரணடைவதன் மூலம் பிரசாந்தியை அடைந்து தங்களுடைய சக மனிதர்களுடன் சாந்தியுடன் வாழ்வோம் என்று விரதம் பூண்ட உறுப்பினர்களை கொண்ட ஒரு சமூகத்தை இஸ்லாம் குறிக்கிறது. பிற்காலத்தில் தங்களை வேறாகவும் மற்றவர்களிடமிருந்து மாறுபட்டவர்களாகவும் கருதும் சமூகங்களை அது குறிப்பதாக ஆகிவிட்டது. இஸ்லாம் மிக உயர்ந்த ஒன்றை போதித்தது. அது பலவற்றில் உள்ள அந்த ஒன்றின் மீதும் வேற்றுமையில் உள்ள ஒற்றுமையின் மீதும் கவனத்தை செலுத்த வைத்து மக்களை இறைவனை நோக்கி அழைத்துச் சென்றது. தெய்வீக அருளுரை, ஜூலை 12, 1983. மனிதனின் ஆன்மீக முன்னேற்றத்திற்காக தினமும் 5 முறை பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று இஸ்லாம் அறிவுறுத்துகிறது என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.